இந்திய சுதந்திர போராட்டத்தின் உயிர் மூச்சாகவும் முதுகெலும்பாகவும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் இதயமாகவும் இதய துடிப்பாகவும் திகழ்ந்த அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக பொறுப்பேற்ற பெருமைக்குரிய நாள் இந்நாள். ஓராண்டு காலம் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்து அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் காங்கிரஸ் கட்சியை வழிநடத்தினார். அவர் நினைத்திருந்தால் அவர் ஆயுள் காலம் முழுதும் கூட காங்கிரஸ் தலைவராக தொடர்ந்திருக்கலாம். இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு பாரத பிரதமராக நினைத்திருந்தால் அவர் பாரத பிரதமராக வந்திருக்கலாம். ஆனால் அவருடைய மறு உருவமாகவும் மகாத்மா காந்தியின் இதயமாகவும் திகழ்ந்த பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களை பத்தாண்டுக்கு மேல் சிறையில் இருந்த அவருடைய தியாகம், அவர் அவருடைய தந்தை, இப்படி மோதிலால் நேரு, நேரு இந்திரா காந்தி உட்பட்ட அந்த காலத்தில் இருந்த அவர்களது தியாகத்தை போற்றுகிற விதத்திலேயும் பண்டித ஜவஹர்லால் நேரு பிரதமராக வேண்டும் என்று மகாத்மா காந்தியடிகள் விரும்பினார். அதன்படி அவருடைய ஆயுள் காலம் முழுவதும் பண்டித ஜவஹர்லால் நேரு பிரதமராக பொறுப்பேற்றிருந்தார். ஓராண்டுக்கு மேல் அண்ணல் காந்தியடிகள் காங்கிரஸ் தலைவராக இருக்க விரும்பவில்லை. மற்ற தலைவர்களை வளர்க்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடும் விருப்பத்தோடும் மற்றவர்கள் காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தலைவராக இருந்து காங்கிரஸை வழிநடத்த வழிவிட்டு அவர் ஒதுங்கி கொண்டு அடுத்தடுத்த தலைவர்கள் காங்கிரஸ் தலைவர்களாக வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தார். அப்படி பாரதி சொன்னதைப் போல கத்தியின்றி யுத்தமின்றி, கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடக்குது என்று அவர் சொன்ன அந்த காந்தியினுடைய அறப்போராட்டத்தை, அகிம்சா போராட்டத்தை, சத்தியாகிரகத்தை பாரதி பாராட்டினார். சர்ச்சிலை ஒரு முறை கேட்டார்கள், இவ்வளவு ஆயுத பலங்களோடு இருக்கிற ஆங்கில ஏகாதிபத்தியத்தால் இந்தியாவில் நடக்கிற புரட்சியை உங்களாலே கட்டுப்படுத்த முடியவில்லையா என்று கேட்டார்கள். இங்கே சர்ச்சில் சொன்னார், அவர்கள் ஈட்டி கொண்டு வந்திருந்தால் நான் துப்பாக்கியை கொண்டு போராட வைத்திருப்பேன். அவர்கள் துப்பாக்கியோடு வந்திருந்தால் அவர்களை இராணுவத்தை வைத்து யுத்தத்தை நடத்தி வெற்றி பெற்றிருப்பேன். இப்படி ஒவ்வொன்றாக சொல்லி அவர் எந்த ஆயுதமும் இல்லாமல் எதிர்த்து போராட முடியாத சத்தியாகிரகம் அகிம்சை என்கிற ஆயுதத்தை வைத்துக்கொண்டு மகாத்மா காந்தி போராடுகிறார். அவர் பின்னால் மக்கள் அணிதிரண்டு இருக்கிறார்கள். எனவே அதை என்னாலே எதிர்க்க, என்னால் மட்டுமல்ல எந்த வல்லரசாலும் இந்த அறப்போராட்டத்தை, சத்தியாகிரக போராட்டத்தை, அகிம்சை போராட்டத்தை யாராலையும் வெல்ல முடியாது என்று சொன்னார். யுத்தம் நடத்தியிருந்தால் ஒரு புறத்திலே மகாத்மா காந்தியடிகள், இன்னொரு பக்கத்திலே சுபாஷ் சந்திர போஸ், ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களை திரட்டி இந்திய இராணுவ படையை அமைத்து வெள்ளைக்காரர்கள் போ போ என்றால் போக மாட்டார்கள், யுத்தத்தின் வாயிலாகத்தான் அவர்களை அனுப்ப வேண்டும் என்று ஆங்கில ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான அரசுகளை எல்லாம் ஹிட்லர் உட்பட எல்லோரையும் சந்தித்து யுத்தத்திற்கு தயாரானார். இந்திய நாட்டின் எல்லையில் சுதந்திர கொடியை ஏற்றினார். அது ஒரு வகையான போராட்டம். இதனால் ஆங்கில அரசுக்கு அழுத்தம் ஏற்பட்டது. சுதந்திரம் கொடுத்தே ஆக வேண்டும் என்கிற அந்த அழுத்தத்தை அவருடைய ஆயத்தம், அவருடைய போராட்டம், அவருடைய இராணுவம் அதற்கான அழுத்தத்தை தந்தது. அது ஒரு வகையான நியாயமான போராட்டம் தான். இன்னொரு வகையிலே மகாத்மா காந்தியுடைய நியாயமான போராட்டம். இந்த ரெண்டிலே இராணுவ ரீதியாக போராட்டங்களை நடத்தியிருந்தால் முப்பது கோடி முகமுடையாள் என்றார் பாரதி அன்றைக்கு. முப்பது கோடி மக்களை கொண்டு வந்த இந்திய திருநாட்டில் பத்து கோடி பேராவது செத்திருப்பார்கள். சுதந்திரம் மக்கள் உயிரோடு வாழ சுதந்திரமே தவிர மக்களை சாகடித்து யாருக்காக சுதந்திரம் பெற வேண்டும்? யாரும் சாகாமல் சுதந்திரத்தை பெற்றுத் தருவேன் என்று சத்தியாகிரக போராட்டத்தை நடத்தினார் காந்தி. இந்திய நாடு சுதந்திரம் பெற்றது. அந்த அண்ணல் மகாத்மா காந்தியடிகளை போற்றுகிற விதத்திலேயும் அவருடைய பெருமைகளை புகழை போற்றுகிற விதத்திலேயும் அவர் பதவியேற்ற நாளை கொண்டாடுகிற விதத்திலேயும் இன்றைக்கு தலைவர் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரசின் தாயாக திகழக்கூடிய அன்னை சோனியா காந்தி அம்மையார், வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி அவர்கள் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் அவர் பதவியேற்ற இடத்திலே கர்நாடகத்திலே இன்றைக்கு காங்கிரஸ் உயர்மட்ட சிடபிள்யூசி கூட்டமும் அதனடுத்து ஊர்வலம் பொதுக்கூட்டமும் நடக்கிறது. அந்த நாளை கொண்டாடுகிற விதத்தில் இந்திய நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலேயும் காங்கிரஸ் கொடியை ஏற்றி மகாத்மா காந்தி திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி இதை ஒரு மகிழ்வான நாளாக, நினைவு நாளாக, நினைவை போற்றுகிற நாளாக கொண்டாட வேண்டும் என்கிற அடிப்படையில் அண்ணல் காந்தி அவர்களுடைய நினைவை போற்றி இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுவதும் இந்திய நாடு முழுவதும் நடக்கிறது. அந்த வகையில் திருச்சி மாநகர், திருச்சி தெற்கு வடக்கு மாவட்டங்கள் ஆகியவற்றின் சார்பிலே இங்கே மகாத்மா காந்தி அவர்களுக்கு வீர வணக்கத்தை, அஞ்சலியை, மலரஞ்சலியை செலுத்திவிட்டு காங்கிரஸ் கொடியை ஏற்றிவிட்டு இந்த நிகழ்ச்சியை கொண்டாடுகிறோம். இதில் உங்களை எல்லாம் சந்தித்ததிலே மகிழ்ச்சி. சரி.